உங்கள் மேல் மோதுகிற சத்துரு நொறுங்கி போவான். ஆமென். நீங்கள் கர்த்தருடையவர்கள் எங்கள் நிலைமையில இந்த 2026 வாழப்போகிறீர்கள். உங்களை சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாக்க போகிறார். அன்பு உறவுகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. சங்கீதம் 89:22 சத்துரு அவனை நெருங்குவதில்லை, தாவீதை நெருங்குவதில்லை. இன்றைக்கு இந்த வசனத்தை நமக்குரியதாக்கிக் கொள்வோம். கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், சத்துரு நம்மை நெருங்குவதில்லை. இந்த வசனத்தை உங்களை பார்த்து இப்படி சொல்லட்டும், சத்துரு இந்த 26வது ஆண்டில் உங்களை நெருங்குவதில்லை. நெருங்கினால் கர்த்தர் நொறுக்கி போடுவா. உங்கள் மேல் மோதுகிற சத்துரு நொறுங்கி போவா. ஆமென். நீங்கள் கர்த்தருடையவர்கள் எங்கள் நிலைமையில இந்த 2026 வாழப்போகிறீர்கள். உங்களை சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாக்க போகிறார். உங்கள் இல்லத்தை கர்த்தர் வேலி அடைப்பார். சத்துரு கண்ணமிடாதபடிக்கு கர்த்தர் தம்முடைய கரத்தின் நிழலினால மூடுகிற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு மாறப்போகிறது. சத்ருவின் ஏவுதலினால் எந்த கிரியைகளும் மனிதர் மூலமாகவும் செயல்படாதபடிக்கு, உங்களை நெருங்காதபடிக்கு கர்த்தர் தம்முடைய மறைவுக்குள் உங்களை வைத்துக் கொள்ள போகிறார். என்னை மறைக்கிறவரே என்று கூப்பிடுங்க. God bless you.